எனக்கு நல்ல நினைவில் இருக்குது, நான் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது இந்த ஸ்கூலில் இந்த டான்ஸ் ப்ரோக்ராம்லலாம் நான் இருப்பேன். அப்போது நான் 6th படிக்கும் போதுன்னு நினைக்கிறேன், ஒரு சினிமா பாடலுக்கு என்னை சேர்த்து ஆட வச்சுட்டாங்க. அந்த ஸ்கூல் பகல்லையே நடந்ததுனால எங்கள் அம்மா அப்பா யாருமே வந்து அதை நான் பர்ஃபார்ம் பண்ணதை பார்க்க முடியல. ஆனால் அந்த விஷயம் வந்து எங்கள் அப்புறம் வீட்டில் போய் சொல்லிட்டேன், இந்த மாதிரி அது சினிமா பாட்டுன்னு தெரில, இந்த பாட்டை சொல்லி இந்த பாட்டுக்கு நான் டான்ஸ் ஆடினதும் அப்பாவுக்கு கொஞ்சம் கோவம் ஆயிடுச்சு. போய் டீச்சர்கிட்ட சொல்லிட்டாரு, இனிமே எந்த டான்ஸ் ப்ரோக்ராம்லையும் என் பிள்ளைய நீங்கள் சேர்க்காதீங்க, நாடகம் அந்த மாதிரி ஏதாவது சேருங்க, கிறிஸ்தவ பாடலுக்கு ஆட்டம் வேண்டாம் அப்படின்னதும் ஃபஸ்ட்டு டீச்சர் அமைதியாக இருந்தாங்க. அடுத்த ஆண்டு விழா வருது. அப்போ மறுபடியும் என்னை டான்ஸ் ப்ரோக்ராமில் சேர்த்துட்டாங்க. நான் வீட்டில் போய் சொல்கிறேன். சொன்னோடனே எங்கள் அப்பா ஒரு லெட்டர் எழுதினார் மிஸ்ஸுக்கு. எனக்கு நல்லா நினைவில் இருக்குது, தயவு செய்து என் பிள்ளைய டான்ஸ்லேருந்து எடுத்துருங்க, வரக்கூடாது. அப்போ அந்த டீச்சர்ஸ் எங்கள் ஸ்கூலுக்கு எங்கள் சர்ச்சுக்கு வருவாங்க. அப்போ பாஸ்டர் ப்ளீஸ் பாஸ்டர், இது ஒரு கலை, நீங்கள் அந்த கலையை நீங்கள் வளர்க்கணும் பேரண்ட்ஸாக இருந்துன்னு, அதனால் நீங்கள் விடுங்க அவளை அப்படின்னும் போது எங்கள் அப்பா ஒரு வார்த்தை சொன்னார், என் பிள்ளைய நான் ஸ்கூலுக்கு அனுப்புறது அவள் படித்து பைபிளை படிக்கணும், அந்த ஒன்றுக்கு தான். அவள் எழுத படிக்க எழுத்து கற்றுன்னு பைபிள் படிக்கணும், அந்த ஒரு காரணத்துக்கு தான் என் பிள்ளைய நான் அனுப்புகிறேன், வேறு எந்த காரணமும் இல்லைன்னு முகம் முறிக்காமல் சொல்லிட்டார். பொதுவாக எங்கள் அப்பா யாரையும் அப்படி மூஞ்சி முறிச்சு பேச மாட்டார், ரொம்ப சாஃப்ட் நேச்சர். ஆனால் அந்த விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக அந்த ஒரு காரியத்துக்கு தான் நான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறேன், வேறு எதுவுமே எனக்கு இல்லை, அந்த கலையை நீங்கள் வளர்க்கலன்னா கூட பரவாயில்ல, ப்ளீஸ் விட்டுருங்க அப்படின்னு சொன்னார். அது எனக்கு நல்லா நினைவில் பதிஞ்சிருச்சு. எங்கள் அப்பா பண்ண எனக்காக பண்ண ஜெபம் ஒரு தடவை ஒரு ஒரு அதே மாதிரி ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு வரும்போது என் தலையில் கை வச்சு இந்த பாடலுடைய அர்த்தம் என் பிள்ளைக்கு விளங்கக்கூடாதுன்னு எங்கள் அப்பா ஜெபம் பண்ணார். அந்த ஜெபமெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த அந்த அர்த்தங்களெல்லாம் புரியலை. அப்போது நான் என்ன சொல்கிறேன்னா, பெற்றோர் உங்களுக்குள்ளே இருக்கிற டெடிக்கேஷன் பிள்ளைங்களுக்குள்ளே வரும். நாங்கள் 4 பிள்ளைகளும் ஊழியம் செய்கிறோம். நாங்கள் 4 பேருமே யாருமே ஒரு உலக வேலை செய்கிறவரை கல்யாணம் பண்ணல, ஊழியக்காரங்களை தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறோம். 4 பேரில் ஒருத்தர் கூட எந்த ஒரு வெளி உலக படிப்பு எதுக்குமே போகல. இப்போ அப்போ நினச்சி பார்க்கும்போது அது எங்களுக்கு பெருசாக தெரில. ஆனால் இன்றைக்கி நான் நினைக்கிறேன், அன்னைக்கு அந்த தாய் தகப்பனுக்குள்ளே இருந்த அந்த பிரதிஷ்டை, அந்த ஆண்டவர் மேலே உள்ள ஆசை, என் பிள்ளைங்க ஆண்டவருக்காக, பையன் பிறந்தான் என்ன பொண்ணு பிறந்தான்னு, எத்தனை குழந்தை பிறந்தாலும் ஆண்டவருக்கு தான், அந்த மாதிரி இருந்த டெடிக்கேஷன் தான் இன்றைக்கி நாங்கள் ஊழியக்காரங்களாக நிற்கிறோம். நீங்கள் அம்மா அப்பாவை பார்த்து நான் கேட்குறேன், உங்களுக்குள்ளே என்ன பிரதிஷ்டை இருக்குது? உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்கள் என்ன பொருத்தனை பண்ணியிருக்கிறீங்க? நான் பொருத்தனை பண்ணுவேன், அவன் செய்யாமல் போயிட்டான்னா என்ன பண்ணுறது? அதை பற்றி விஷயம் இல்லை. உங்கள் பிள்ளைங்களை நீங்கள் பொருத்தனை பண்ணுங்கள். பொருத்தனைகளை காக்கிற தெய்வம், உடன்படிக்கையை காக்கிற தெய்வம், அவர் அதை நிறைவேற்றிக்குவார். உண்மையாக சொல்கிறேன்.